கண்ணாடி மேற்பரப்பு சுத்தம் செய்தல், Glass surface cleaning. ஹோட்டல்களில் கண்ணாடி மேற்பரப்புகளை ரெகுலராக சுத்தம் செய்வது அவசியம். இவ்வாறு செய்த போதிலும் சில நேரங்களில் அதன் மீது நீர்க்கரைகள் உருவாகலாம். எனவே கண்ணாடி மேற்பரப்புகளை அடிக்கடி சுத்தம் செய்வது அவசியம். கண்ணாடி மேற்பரப்புகளை சுத்தம் செய்ய தேவையான பொருட்கள்: கேடி, duster, Dusky R3 chemical, spray bottle. நினைவில் கொள்ளுங்கள், டஸ்டர் சரியாக மடிக்கப்பட்டிருக்க வேண்டும். டஸ்டர் அழுக்காக இருக்கக்கூடாது. கெமிக்கலும் தண்ணீரும் சரியான விகிதத்தில் டைல்யூட் செய்யப்பட்டிருக்க வேண்டும். கெமிக்கலை டஸ்டர் மீது ஸ்ப்ரே செய்ய வேண்டும், மேற்பரப்பில் அல்ல. சுத்தம் செய்யும் போது மேற்பரப்பில் எஸ் என்ற ஆங்கில எழுத்தை டஸ்டரால் உருவாக்கவும். மேற்பரப்பில் சுத்தம் செய்யும் போது ஏதேனும் பொருள்கள் அல்லது தடைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். முதலில் கேடியிலிருந்து டைல்யூட் செய்த டஸ்கி R3 கொண்ட டஸ்டர் மற்றும் ஸ்ப்ரே பாட்டிலை எடுக்கவும். சாதாரண சுத்தம் 1 லிட்டர் தண்ணீர் பிளஸ் 20 மில்லி டஸ்கி R3. தீவிர சுத்தம் 1 லிட்டர் தண்ணீர் பிளஸ் 50 மில்லி டஸ்கி R3. மேற்பரப்பிலிருந்து அனைத்து பொருட்களையும் எடுத்து மற்றொரு இடத்தில் வைக்கவும். மேற்பரப்பிலிருந்து தூசி மற்றும் அழுக்குகளை சுத்தம் செய்ய சுத்தமான டஸ்டரை பயன்படுத்தி ஆங்கில எழுத்து எஸ் ஐ உருவாக்கவும். பிறகு டஸ்கி R3 கரைசலை டஸ்டரின் மீது தெளித்து மேற்பரப்பை சரியாக சுத்தம் செய்து ஆங்கில எழுத்து எஸ் உருவாக்கவும். மேற்பரப்பில் அழுக்கு அல்லது கரைகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும். சுத்தம் செய்த பிறகு அனைத்து பொருட்களையும் அவற்றின் சரியான இடத்தில் மீண்டும் மேற்பரப்பில் வைக்கவும். பாதுகாப்பான, சுத்தமான மற்றும் கண்கவர் சூழலுக்கு கண்ணாடி மேற்பரப்புகளை சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம்.